அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி இந்தியாவின் தொழில் வளங்கள் மிக முக்கியமானது. பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் எம்ஓபி அண்டு என்ஜி, இது இந்திய அரசாங்கத்தின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு அமைச்சகம். இவ்வமைச்சகம் ஆய்வு செய்தல், உற்பத்தி, சுத்திகரித்தல், விநியோகம், ஏற்றுமதி, இறக்குமதி, எண்ணெய் பாதுகாப்பு, இயற்கை எரிவாயு மற்றும் பெட்ரோலிய உற்பத்தி பொருட்கள் போன்றவற்றிற்கு பொறுப்பு ஏற்கிறது. அடுத்ததாக இந்துஸ்தான் தாமிர நிறுவனம் இந்திய அரசாங்கம் நிர்வகிக்கக்கூடிய இந்திய சுரங்கத்துறை அமைச்சகத்தின் கீழ் இங்கு இயங்கக்கூடிய ஒரு பொதுத்துறை நிறுவனமாகும். அடுத்தது இந்தியாவின் சூரிய சக்தி நிறுவனம் புதுடெல்லியை தலைமையிடமாக கொண்டு இடம்பெறுகிறது. அடுத்தது நாக்பூரை தலையிட தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் இந்திய மாங்கனீஸ் தாது நிறுவனம் ஐம்பது சதவீத மாங்கனீஸை உற்பத்தி செய்கிறது. உலக சந்தை மதிப்பீட்டில் முதன்மையானதாக திகழ்வது இந்த நிறுவனம். அடுத்தது மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனம் பட்டு வளர்ப்பு மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த ஆராய்ச்சிக்கென நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு இந்திய அரசாங்கத்தின் மத்திய பட்டு வளர்ப்பு வாரியத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அடுத்தது என்ஏஎல்சிஓ என்று அழைக்கக்கூடிய தேசிய அலுமினிய நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டது. இதன் மையங்கள் ஒடிசா மாநிலத்தில் அஞ்சுல், டாமன், சோடி போன்ற இடங்களில் உள்ள உள்ளன. இது இந்திய சுரங்கத்துறை அமைச்சகத்தின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு பொதுத்துறை நிறுவனமாக உருவாக்கப்பட்டது. அடுத்தது இந்திய இரும்பு எஃகு ஆணையம் சைல் இந்தியாவில் இரும்பு எஃகு தொழிற்சாலைகள் திட்டமிடல் மற்றும் வளர்ச்சிக்கு இது முக்கிய பங்காக இருக்கிறது. அடுத்தது தேசிய சணல் வாரியத்தின் தலைமையிடம் கொல்கத்தாவில் அமைந்திருக்கிறது. அடுத்தது இந்திய அணு மின்சக்தி நிறுவனம் என்பிசிஐஎல் இந்தியாவின் ஒரு பொதுத்துறை நிறுவனம். இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள மும்பையை தலைமையிடமாக கொண்டு இயங்கக்கூடியது.
இந்த நிறுவனம் அணு அணு மின்சக்தி உற்பத்திக்கான பொறுப்பை வகிக்கிறது. அடுத்தது இந்திய அரசால் நிர்வகிக்கப்படும் இந்திய நிலக்கரி நிறுவனம் மேற்கு வங்காளத்தில் உள்ள கொல்கத்தாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. அடுத்தது கெயில் நிறுவனம். இந்திய இயற்கை எரிவாயு நிறுவனமானது மத்திய அரசாங்கத்தால் நிர்வகிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இது இயற்கை எரிவாயு உற்பத்தி மற்றும் விநியோகம் செய்யும் நிறுவனங்களுள் ஒரு மிகப்பெரிய நிறுவனம். இதனுடைய தலைமையிடம் புதுடில்லி. இதுவரை இந்தியாவில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், தொழிலகங்களை பற்றி பார்த்தோம். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.